Welcome to Health Diary channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூஸ்வலாகவே நம்ம வெளியே யார் வெளியே போயிட்டு வந்தாலும், சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, எங்கே போனாலும் நம்ம வந்து ஸ்வீட்ஸ் தான் முதல்ல எடுக்கிறோம். குழந்தைங்களுக்கும் அதை தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து எப்போவுமே ஹெல்தி கிடையாது. ஸோ நம்ம ஹெல்த்தியாக ஒயிட் சுகருக்கு பதிலாக வேறு என்னென்ன வந்து சுகர் யூஸ் பண்ணலாங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்வீட்ஸை வந்து மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுங்கள், ஒயிட் சுகரை மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக டேட்ஸ் பவுடர்னு கிடைக்கிது, ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ஸோ நம்ம அந்த டேட்ஸ் பவுடரை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து ஓட்ஸ் கொடுக்கும்போது எதுலனாலும் கலந்து கொடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோகோனட் சுகர், இதுவுமே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை கொடுக்கலாம் நம்ம. ஹனி ஹனி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு எப்போவுமே அயன் கொடுத்து குழந்தையிலேருந்து பழக்குங்க. அதே மாதிரி கல்கண்டு, கல்கண்டு ஒயிட் கல்கண்டு இருக்குது, அதை நம்ம காஃபி டீக்கு கூட யூஸ் பண்ணலாம். சீனி துளசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனி துளசி வந்து ஜீரோ கொலஸ்ட்ரால், அது மட்டும் இல்லாமல் பிளட் சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ஜாக்கரி லாஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் வந்து ஜாக்கரி, அதையுமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருங்க.